மூளையில ரெண்டு பக்கமும் சிறப்பாக செயல்படும் ஒரு மனிதர்னா அவர் கருணாநிதியை மட்டும்தான் இருக்க முடியும்னு பிரபல நரம்பியல் நிபுணர் ராமமூர்த்தி வியப்பா ஒரு முறை சொன்னாரு. பொதுவாக மனிதனோட மூளையின் செயல்பாடு என்பது மூளையின் இடது மற்றும் வலது என இரண்டு பகுதிகளின் அடிப்படையாக செயல்படும். மனிதன் உடலின் குறிப்பிட்ட செயல்பாடுகள் மூளையின் இடது பக்கத்திலும் வேறு சில செயல்பாடுகள் மூளையின் வலது பக்கத்திலும் கட்டுப்படுகின்றன. அதை பொறுத்தே நமது திறமைகள் அமைகிறது. கருணாநிதியை பொறுத்தவரை சிறுகதை, நாவல், நாடகம், கவிதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் மற்றும் கார்ட்டூன் எதையும் விட்டு வைக்கல. இவை அனைத்தையும் அவர் ஆட்சி பொறுப்புல இருக்கும்போதே தொடர்ந்து செய்து வந்தார். இது பற்றி பிரபல நரம்பியல் நிபுணர் ராமமூர்த்தி கூறும்போது, ஆளும் திறமை என்பது இடது மூளை தொடர்பானது, காவியம் கற்பனையும் வலது மூளை தொடர்பானது. பரவாயில்லங்க, மனிதனுக்கு ரெண்டுல ஒன்று தான் மென்மையா இருக்கும், ஆனா கலைஞருக்கு தான் ரெண்டுமே மென்மையா செயல்பட்டதா கூறினாரு. கலைஞரை பத்தி சொல்லணும்னா இவரை செந்தமிழின் ஊற்றுன்னு கூட சொல்லலாம். காரணம், இவர் தமிழ் மேல வைத்த பற்று வார்த்தையால சொல்ல முடியாதுங்க. இவருக்கு ஒரு செந்தமிழ் சங்கமே இருக்கு. அரசியல்ல இவரோட வெற்றி பாதை மிகவும் நீளமானது. திமுகவின் ஆணிவேரே இவர் தான். இவ்வளவு திறமை கொண்ட கலைஞர் கருணாநிதி இன்று உடல்நிலை மோசமான நிலையில மருத்துவமனையில இருக்காரு. இவர் குணமடைய வேண்டும் என்று பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் குணமடைய இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். கலைஞர் பத்தின உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.